இன்றைக்கி இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு பனை விதைகளை நட போகிறோம். முதல் விதை இதுதான்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இயற்கை சார்பாக நாங்கள் வச்ச மரம் இது.
எண்பது விதைகளை முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு இருபது விதைகள் தான் இருக்குது. இன்றைக்கி இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு பனை விதைகளை நட போகிறோம். எல்லாருமே வந்துட்டாங்க. போவோம், பனை விதைகளை வந்து ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து மரம் நடலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மழை பெஞ்சு அதிகமாக தண்ணி நிற்குமா, அதனால் மாடுகளும் நிறையா மேய்ச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரமாக நட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கோவிலுக்கு பக்கத்துலேயே போகிறோம். மரம் நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேஜி ஃப்ரெண்ட்ஸ் வாலிபால் டீம்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து ஆரம்பிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து விதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து நூறு பழம்னு சொன்னாங்க. ஒரு பழத்தில் மூணு விதை இருக்கும். அங்கே போயிட்டு பிரித்து எப்படி நடுறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய் சந்திக்கலாம். பனை விதைகள் நடுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்து பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக
பார்த்து பார்த்து பொறுமையாக பார்ப்போம். ஏய்,
பொறுமையாக பொறுமையாக
முடியாத பாரு இது.
வேலை நடந்துகிட்ருக்குங்க. விதைக்கு நண்பர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. வேலை நடந்துகிட்ருக்கு.
ஏய், இது வரப்படா, வரப்போட்டால் தானே அடிக்கணும்.
இப்போ வந்து இது வரப்பு இல்லாமல் வெறும் அந்த இது மட்டும் இருக்கணும், ஏரிக்கரை ஓரமாக இருக்கணும். இது வரப்பா? இது நடப்பாதை.
இல்லை இல்லை, நடப்பாதை தான்.
நடப்பாதை இங்கே சைடில் போடலாம்.
தண்ணி தண்ணி
பனை விதை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் முதல் பள்ளம் இது. எங்களுடைய முதல் விதை பள்ளம் இது. அண்ணன் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நோண்டிட்டு இருக்காரு. இந்த ஏரியை சுற்றி பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் விதை இதுதான். இந்த என்னுடைய முதல் விதை. ஏரியா சுற்றி நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா மரங்கள் வளரணும், அதுதான் என்னுடைய ஆசை. இதுதான் விதை எடுக்க போகிறோம். இந்த மரத்துக்காக விதை எடுக்க போகிறோம். எடுத்து எடுத்து அங்கே நட போகிறோம். வேலை நடந்துகிட்ருக்கு. தோலெல்லாம் எதையும் எடுக்க வேணாம். அப்படியே மூணு விதையை அப்படியே பிரித்து வச்சா போதும். ஆ அந்த மாதிரி வச்சா போதும். அப்படியே கவுத்து வைக்கணும் அதை, அவ்வளோதான்.
எல்லாம் ஒரே பள்ளத்தில் வைக்கணுமா, தனித்தனி பள்ளம்?
தனித்தனி பழம். ஒரு ஒரு பழமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதை. அது ஒரு தனித்தனி பழத்தில் அப்படியே கவுத்து வச்சிருந்தோம். அந்த இந்த ஆமாம் மட்டை பகுதி வந்து மேலே வரணும், அந்த பழப்பகுதி கீழே போகணும்.
மட்டை பகுதி மேலே பக்கம்
அப்படியே கவுத்து வச்சிருந்தோம். இது வந்து விதை வைக்கிறப்ப பள்ளத்தில் வந்து எப்படி வைக்கணும்னா இப்படி வைக்கணும். நம்ம கவுத்து வச்சுன்னா விதை வந்து கீழே தான் இருக்கும். அது அது முளைக்கிறது வந்து இந்த சைடு இருக்கும். இங்கேருந்து மேலே டேரெக்டாக வந்துடும். நம்ம வந்து இப்படி வச்சோன்னா கீழே இருந்து இப்படி வரணும் விதை. அதனால் இந்த சைடில் இப்படி வைக்கணும். இந்த வாரத்தில் எப்படியே வச்சுக்க வேண்டியதான். அவர் தோண்ட தோண்ட அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு சும்மா மண்ணை மட்டும் மூடி விட்டாலே போதும்.
அங்கே பாரு, மட்டை மேலே, மட்டை மேலே.
உங்கள் கையிலே வைங்க, மட்டை மேலே வரணும்.
எப்படி வைக்கணுமா?
ஆமாம், வைங்க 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 வாங்க எல்லோரும் வாங்க எல்லோரும் வாங்க.
வாங்கடா வாங்கடா.
தொடக்கம் இது. இந்த தொடக்கம் வந்து பெரிய லெவலில் முடியணும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரங்களை உருவாக்கணும். அதுவே எங்களுடைய பணி. நண்பர் ஸ்ரீ நந்தினி ஹோம்மேடு ப்ராடக்டுடைய ஓனர் இவர் தாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா விவசாய பயனுள்ளதா விசிறி மட்டை.
இவங்கள் தான் அது. இவர் பார்த்தீங்கன்னா வந்து விதைகளை வந்து பிரித்து வைக்கிறாரு.
இன்னும் நிறைய பேர் வர்றது இருந்துச்சு பசங்க. சண்டேல பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் இருக்கிறதுனால கிளம்பிட்டாங்களாம்.
பாருங்க, பனை மரம் வந்து சாதாரண மரம் கிடையாது.
அதனால் எல்லாரையுமே எங்களால் கவர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு பசங்க வந்திருக்கிறாங்க. அவங்கள வச்சு எல்லா விதையும் நாங்கள் நடுறோம். இது ஒரு முதல் கட்டம். இது மேல் மேலும் வளர்கிறதுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எங்கள் சேனலுடைய வீடியோக்களை பார்த்து ஊக்குவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மரங்களை வைக்கணுன்றதே எங்களுடைய கனவு.
அவ்வளோதானே?
வேலை பார்த்தீங்கன்னா மும்முரமாக நடக்குதுங்க.
இல்லை போதுமா? அந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுடலாமா?
நிஜமாவே உங்களுக்கெல்லாம் ஒரு thanks சொல்லணும், பெரிய அளவில் thanks சொல்லணும்.
முள்ளை தாண்டி போட்டுடலாமா?
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது வந்து ரொம்பவே பெரிய விஷயம்.
முள்ளுக்குதுடா, முள்ளுக்குதுடா, அதனால் பார்க்கறேன்டா.
அது நான் சொன்னேன், இந்த மாதிரி மரம் நடணும்னு. எங்களால் வர முடியலனாலும் வரவங்க வரோம்னு சொல்லிட்டு வர வைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்படி எப்படி இப்படி போட்டுருவா?
நான் ஒரு தனி மனிதனாக நின்று பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. அது வந்து மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்க. நிஜமாவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சொன்ன ஒரு வார்த்தை தான், இந்த மாதிரி நான் மரம் நட போகிறேன்னு. அது நடந்து போகிறாரு இல்லைங்களா, இவர் தான் என்னுடைய நண்பர் பாலாஜி, கேஜி பாய்ஸ் குரூப்பு தலைமை அவர் தான்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இயற்கை சார்பாக நாங்கள் வச்ச மரம் இது.
இப்போ வந்து நம்ம சேனல் மூலயமா பார்த்தீங்கன்னா இந்த மரம் மறுபடியும் வந்து நடவு பணியில் வந்து மேற்கொண்டு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க KG boys. அடுத்த KG brothers ஆயிடுச்சா?
KG brothers. ஆ
எல்லாமே மாறி போச்சு, பாய்ஸ் பிரதர்ஸ் ஆயிட்டாங்க இப்போ.
ஃப்ரெண்ட்ஸு பிரதர்ஸ்
அந்த அளவுக்கு பாசத்தோட ஒன்றி போயிருக்காங்க எல்லாருமே.
கேஜி ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக இங்கே வந்து பணம் நட்டுட்டு இருக்கோம். அதை தாண்டி இது புல்லட் புல்லட் கிரவுண்ட்னு சொல்லிட்டு புல்லட் குரூப்ஸ் டி புதுக்குப்பம் கிரிக்கெட் தனியாக அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. இந்த கிரிக்கெட்டை சுற்றி நம்ம பானை தான் நட போகிறோம். அந்த சைடு வந்து இன்னொன்று வாலிபால் கிரவுண்ட் இருக்குது, கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது, ஷட்டில் இருக்குது, நம்ம ஊரில் எல்லாமே கிரவுண்ட் இருக்குது.
நம்ம இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வாலிபால் கிரவுண்ட்லேயும் போய் வந்து விதை போட போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உதவி பண்ணுறது பார்த்தீங்கன்னா நண்பர் கேஜி பிரதர்ஸ் வாலிபால் டீம் தான் வந்து அதிகமாக உதவி பண்ணி உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ நந்தினி ஹோம்மேட் ப்ராடக்ட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன ஆட்களாக சேர்ந்து இந்த உதவியை ஒரு விஷயம் பெரிய லெவலில் கொண்டு போகிறது தான் எங்களுடைய எண்ணமும் கூட. இப்போ அதுக்கு முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா வந்து நூறு மரங்கள் நட்டுட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மரங்கள் விதைகள் போட்டிருப்போம்.
இருக்கும், பதினஞ்சு மேலே இருக்கும்.
பதினஞ்சு விதைகள் போட்டுட்டோம். அடுத்தபடியாக வந்து மீதி விதைகளை போட்டுட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது மைதானத்தை சுற்றி இயற்கையாகவும் இருக்கணும், விளம்பரம் மரங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு
இயற்கையாகவும் இருக்கணும், மரங்கள் வளர்க்கணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கரையில் ஏன் அதை சுற்றி மரங்கள் போடுறோன்னா ஏரி ஆக்கிரமிப்புகள் எதுவும் இருக்கக்கூடாது, நீர்நிலைகள் பாதுகாக்கப்படணும். அதுக்காக மட்டுமே இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பண்ணிட்டு வரோம். எங்களுடைய டீம் ஒர்க்கு ஒரு லட்சம் மரம் அதுக்கு மேலேயும் தாண்டி இருக்கும், எப்போதுமே இருக்கும்.
கண்டிப்பாக செய்வோம். இதை தாண்டி நல்லா செய்வோம்.
இது தொடக்கம் தான். பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எல்லாமே. இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து பண விதைகள் போட்டு வராங்க. வீடியோக்களை நம்ம பார்க்குறோம். நீங்களும் எடுத்து பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோக்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து இந்த சைடில் போட்டிருக்காங்க, நம்ம அதை பற்றி பார்ப்போம்.
இதுக்கு இதுக்கு உதவுறதுக்கு டிடி மிஸ்டர் எஸ்கேவா இந்த யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
டிடி மிஸ்டர் எஸ்கே நம்ம யூடியூப் சேனல்.
எங்கள் சார்பாக, எங்கள் ஊர் சார்பாக மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி. இப்போ அந்த பக்கம் போய் நம்ம பார்க்கலாம். பதினைந்து விதைகளுக்கு அப்புறம் இப்போ பதினாறாவது ஒரு இடத்துல வந்து விதைகள் நடுறதுக்கு ரெடி பண்ணுறோம். இங்கே ஒன்று நட்டுருக்காங்க பாருங்கள். சொன்னோடனே டக்கு டக்குன்னு செய்கிறவங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மழை பெஞ்சதுன்னா மேலே ஏறுமா தண்ணி? வயல் மேலே
இது வயல் மேலே இருக்கும், அந்த மோட அளவுக்கு தண்ணி இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
கோயில் உள்ளான்னு தண்ணி போவோம்.
கோயில் உள்ள தண்ணி போகாது.
அதனால தான் இது கிரிக்கெட் ஆரம்பிக்கும் போது வச்சது இந்த கிரவுண்ட், இந்த மரம்லாம் அவங்க வச்சது.
அது ஓரத்தில் இருக்கவங்க விவசாயம் காப்போம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், இது இந்த வேப்ப மரம் அவங்க கிரவுண்டில் சீர் பண்ணும்போது அவங்க பராமரிப்பு வேலைக்காக செஞ்சது. அதெல்லாம் நிழலுக்காக தேவைன்னு சொல்லிட்டு.
கவுத்து தானே வச்சிங்க எல்லா விதையுமே? போதும், அது போதும் பள்ளம். ஒரு சில விஷயங்களை எடுத்து செய்கிறதுக்கு ஒரு சில ஆட்களால் மட்டும்தாங்க முடியும். அந்த மாதிரியான ஒரு உறவுகளை நம்ம உலகம் ஃபுல்லாக உருவாக்கி வச்சுட்டோன்னா நமக்கு எந்த கவலையும் இருக்காது. இந்த உதவிகள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொதுநலமாக செய்கிற உதவிகள், நிஜமாவே அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். அந்த மாதிரி தான் வந்து நமக்கு அமைஞ்சவங்க எல்லாருமே சொல்லப்போனால். இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிறவங்களுக்கு எப்போதுமே நம்மளுடைய சேனல் உறுதுணையாக இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சி பாதையில் எப்போதுமே நம்ம சேனல் இருக்குன்றதுல நான் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறேன். கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் டீம் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய கிரவுண்டை சுற்றியும் வந்து விதைகள் போட சொல்லியிருக்காங்க. நம்ம
விதை நடுற மரத்தில் வந்து நாங்கள் எங்கள் வாதனூர் டீமாக சார்பாக பங்கெடுத்து நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். கியூ மாஸ்டர் டீம் எங்களால் முடிஞ்ச ஒரு நாலு விதையை விதைக்கிறோம் அந்த ஏரிக்கரைக்காக. நாங்கள் அதை பராமரித்து கொண்டு இந்த இயற்கை வளத்தை மேம்படுத்துக்கிற நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
உலகத்துக்கு நல்லது செய்கிறதுல எவ்வளோ ஒரு ஈடுபாடாக இருக்காங்கன்னு பாருங்கள்.
வாடா வாடா.
இங்கே கிரிக்கெட் டீமும் வந்து நம்ம கூட சேர்ந்துட்டாங்க.
இவ்வளோ
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரோ, உங்கள் கிரிக்கெட் டீம் பேர் என்ன? Vadhanur Q master.
Q master, Q master
Vadhanur Q master cricket டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட் ஒன்று போட்டுருவோம். இயற்கை சார்ந்த விஷயத்துக்கு தன்னைத்தானே வந்து சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு மேட்ச் இருக்குது, இருந்தாலும் மேட்சுக்கு நடுவில் நாங்கள் பனைமரங்கள் நடுறதை பார்த்துட்டு நாங்களும் இதில் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவை ஃபுல்லாகவே பசுமையாக நாங்கள் வச்சுருப்போம்னு இப்போ முதல் விதை வந்து நட போகிறாங்க. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா டீம் கோச்சர். எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏன்னா வந்து நம்ம விதை நட்டுட்டு போயிடுவோம். இந்த ஊரில் இருக்க போகிறது இவங்க தான், இவங்க தான் இங்கே மேட்சுக்கு வருவாங்க, பராமரிப்பெல்லாம் இவங்க தான் பார்க்க போகிறாங்க. ஏன்னா நமக்கு அடுத்த பணிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரங்கள் நடுறதா உறுதிமொழி எடுத்திருக்கோம். அதில் நூறு விதைகளில் இந்த கிரிக்கெட் டீம், இவங்களுடைய கியூ மாஸ்டருடைய கிரிக்கெட் டீமுடைய விதையும் ஒன்றுன்றதுல ரொம்ப பெருமையாக இருக்குது.
தனி.
இந்த மரம் வந்து செழிப்பாக வளர்கிற மாதிரி அவங்க டீமும் பெரிய லெவலில் போகணும், நேஷ்னல் லெவலில் போகணும்னு நம்ம சேனல் மூலயமா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஓகே ஓகே, நன்றி ப்ரோ.
நான் வாதானூர். நானும் Q master cricket club player. நானும் என்னுடைய பங்குக்காக த பனை மரம் நடுறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
எப்போதுமே இயற்கையை பற்றின விஷயங்கள் நம்ம பண்ணக்குள்ள நிறையா வந்து இயற்கையை சார்ந்த கைகள் வந்து கூட்டு சேருன்னு சொல்லுவாங்க. அதில் இந்த டீமுடைய கையும் வந்து கூட்டு சேர்ந்துருக்கு. நான் காலையில் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆள் இருக்கமேன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்குள்ளே நம்ம கூட எல்லாமே உறுதுணையாக இருக்கிறாங்க. இவங்களுடைய உதவிகளோட நம்ம மீண்டும் அந்த ஒரு லட்சம் மரம் நடுற ஒரு விஷயத்துக்கு அடுத்த அடி எடுத்து வைக்க போகிறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் பார்க்குற வியூஸால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். மற்றபடி வேறு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாத நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்த்துக்கள் brother.
Thank you thank you.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது விதைகளை முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு இருபது விதைகள் தான் இருக்குது. அதை முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லணும். இன்றைக்கி இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெயில் இல்லை. நேற்று மழை பெஞ்சுது. வானம் கிளைமேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மழை வர மாதிரி இருக்குது, வெயிலும் இல்லை. அதனால் எங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு கஷ்டம் தெரியல. ரொம்ப வந்து கஷ்டமாக தாங்க இருக்குது. விதை விதைப்புன்றது வந்து மேலோட்டமாக விதை தூவி விடுறது சாதாரணமான விஷயம். ஒரு நூறு பள்ளம் அரை அடிக்கு எடுத்து அதை விதை போடுறதுன்றது ரொம்பவே பெரிய விஷயம். எனக்கு இது முதல் அனுபவம், என்னுடைய முதல் விதைகளும் கூட இது. இந்த விஷயத்துக்கு வந்து எல்லாருமே வந்து பங்களிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நன்றியாக இருக்குது. இயற்கையை சார்ந்து நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் நல்ல உள்ளங்கள் எங்கே இருந்தாலும் நமக்கு உதவி பண்ணுன்றதுல இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. நானும் போய் கொஞ்சம் உதவி பண்ணிவிட்டு இன்னும் இருக்க இருபது விதையை முடிச்சுட்டு வீடியோ முடிவில் சில விஷயங்களை உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது, பார்ப்போம். இன்னும் எத்தனை விதை இருக்குது? ஏழு இருக்கா? அப்போ வந்து தொண்ணூற்றி மூணு விதை நட்டாச்சு இல்லையா? இது பார்த்தீங்கன்னா நூறாவது விதை. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது விதைகள் போட்டுட்டோம். நூறாவது விதை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. எல்லாம் கைத்தட்டி, எல்லாம் கைத்தட்டுங்க. கண்டிப்பாக வந்து நண்பர் கேஜி பிரதர்ஸ் குரூப் இல்லாத இது சாத்தியமே கிடையாது. நன்றி. ஸ்ரீ நந்தினி ஹோம்மேடு ப்ராடக்ட்டுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். இந்த நூறு விதை ஒரு லட்சம் விதையாக ஆகிறது சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள் கையில் தாங்க இருக்குது. வீடியோக்களை பாருங்கள், வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் மட்டுமே இயற்கையை வளர்க்க முடியும். சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பார்க்குற வியூஸ்னால மட்டுமே கிடைச்ச மாற்றம்ங்க இது. நிஜமாவே சப்ஸ்கிரைபர் ஆகிய அனைத்து அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த பணியை முடிச்சுட்டு அடுத்தபடியாக இதை வந்து வீடியோ எடுத்து போடணுமா, இது அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறப்ப இந்த விஷயம் வந்து அவசியமான ஒரு விஷயமா எனக்கு படுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து விழிப்புணர்வு ஏற்படும் இந்த வீடியோக்களை இந்த வீடியோக்கள் பார்க்குறதுனால. ஊரில் இருக்க நிறைய குட்டி பசங்க இருந்தால் அவங்களுக்கும் மரம் வளர்ப்பை பற்றி சொல்லிக் கொடுங்க, நிறைய விதைகளை வந்து போட சொல்லுங்கள். ஊரில் எவ்வளோ இடங்கள் வந்து பாலைவனம் மாதிரி கிடக்கும். அந்த தண்ணி இல்லாத எந்தெந்த மரங்கள் வளருதோ, அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து சீம கருவேல மரங்களை தவிர்த்து நாட்டு மரங்களை வந்து பயிரிடுங்க. ஊரை செழிப்பாக்குங்க, வருங்கால சந்ததியர்களுக்கு உதவும்.